Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன recipe பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையான அளவு முருங்கைக்கீரை எடுத்து உருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு நான் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்க இந்த பருப்பையும் முருங்கைக்கீரையும் இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு இப்போ அதை கூட வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். நல்லா பருப்பும் முருங்கைக்கீரையும் குழைய வேகணும். அது கூட இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ விசில் வந்து ஒரு 5-6 விசில் நம்ம விட்டு அதை எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா குழைய வேணும். குக்கர் இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் காரத்துக்கு 5-6 வரமிளகா, அதுக்கப்புறம் 5-6 பல் உரித்த பூண்டு, இதெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டும் வெங்காயமும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கிறது கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். முருங்கைக்கீரையில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு தான் நம்ம எல்லாருமே யோசிக்கிறாங்க. குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ அதை கொடுக்குறப்ப ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் போர் அடிக்குது, முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டேன்னு குழந்தைங்களும் அடம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் ஒரு டிஷ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது நீங்கள் என்ன கீரை செஞ்சு கொடுத்துருக்கீங்கிறதே அவங்களுக்கு தெரியாது, அந்தளவுக்கு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். செம்மையான ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தாங்க இதில் இருக்குது. எப்போதுமே பொரியல், கீரை, சாம்பார் அப்படியெல்லாம் கொடுக்குறப்ப கூட, முகம் சுளிக்கிறப்ப கூட இந்த மாதிரி thokku செஞ்சு கொடுத்து பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளி இது எல்லாமே நமக்கு நல்லா எண்ணெயில் வதங்கி வந்தாதாங்க நம்ம வந்து அதை சேர்க்குறப்ப நம்ம சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் இவ்வளோ நேரம் அதை வந்து நம்ம வதக்குறோம். நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம வந்து பருப்பும் கீரையும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை நம்ம வந்து குக்கர் விசில் எடுத்துட்டு தனியாக வடிகட்டி வச்சுக்குவோம். தண்ணி தனியாகவும் கீரையும் பருப்பும் தனியாகவும் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, இது நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கீரையும் பருப்பையும் நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி பருப்பு கீரை இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி விடுவோம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாற்றிட்டு இது எல்லாமே நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஏற்கனவே கீரையில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். இப்போ வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து அரைக்க போகிறதுனால அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது கூட ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த கீரை எல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் இது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இந்த வடிகட்டி எடுத்து வச்சுருக்க கீரை தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நம்ம இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். கீழே அதை வந்து ஊற்றிடாதீங்க, அதுலேயும் நல்லா சத்து இருக்குது. அதனால் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது காஞ்ச உடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, 2 வரமிளகா, கொஞ்சம் அரைஞ்சி வச்சுருக்க வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கதை இது கூட சேர்த்துக்கலாம். இதை கழுவி சேர்க்குறப்ப கூட அந்த கீரை தண்ணியை வச்சு அலம்பி இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த தண்ணி வேஸ்ட் ஆகாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய சத்து முழுசாக கிடைக்கும். இதெல்லாம் ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், thokku ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இது சுட சுட சாதம், இட்லி, தோசைன்னு செம்மையாக அல்டிமேட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Porkodi samayal vlog subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பைங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.